ஒரு பிறந்த குழந்தையோட மனநிலையிலே என்ன நீ வந்து அணுகணும். ஒரு பிறந்த குழந்தை இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணுச்சுன்னா நாளைக்கு அந்த தப்பை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அது நம்பும். அந்த தப்பை பண்ணாலும் அது ஃபாதர் அதை பண்ணாத வழிகளுக்கு தானாவே வழி நடத்திடுவாரு. ஸோ அந்த மாதிரிதான் இந்த உலகத்தின் வழியில நம்ம இப்ப இருந்தாலுமே நான் வந்து சன் ஆஃப் காடுன்னு சொல்லிட்டு ஒரு பானா மாறிட்டேன்னு சொல்லிட்டு தேவன் இடத்துல, அதான் நீங்கள் பரலோக குழந்தை போல இல்லாவிட்டால் பரலோக பிரவேசிக்க மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? ஸோ நான் ஒரு சன் ஆஃப் காடுங்கிற பானுங்கிறத வந்து எனக்கு நான் அறிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை நான் அது ஆவியில எனக்கு வந்து தினம் தினம் அந்த பானா மாறலாம். இப்ப வந்து எதை நம்ம இருக்கு அந்த வசனத்துல இருக்கு பாருங்களேன், ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமா இருக்கும். இப்ப நான் மார்னிங் எந்திரிச்சோடனே மாம்சமான விஷயத்துல இருந்து யா நான் இப்படிப்பட்ட ஒரு நபர் தானேன்னு சொல்லிட்டு என் டேவை தொடங்குறேன்னா, இல்ல I am the son of காடுன்னு சொல்லிட்டு டே ஒன்னை தொடங்குறேன்னா, இப்படி day one day two day த்ரீன்னு சொல்லி போகும்போது எப்படி ஒரு குழந்தை வளருதோ அதே மாதிரி நீங்களும் மெச்சூரிட்டி ஆகிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு நாள் குழந்தையிலும் ஆவியிலும் தேவனோட நடந்து நடந்து வளர்ந்து வளர்ந்து அந்த முப்பது வயசு சன் ஆஃப் காட் மாதிரி நம்ம மாறிடுவோம். ஜீசஸ் பண்ண மிராக்கல்ஸ் மாதிரி மாறிடுவோம். அதனால இன்னைக்கு நான் டிக்ளேர் பண்ணிட்டு நாளைக்கே அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு மீண்டும் மாம்ச பிரகாரமா வாழ்றதை விட ஒரு குழந்தையின் மனநிலைக்கு நம்மளாம் வரலாமே. ஒரு குழந்தை என்ன பண்ணும்? வளரும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமா ஆவியில வளரலாமே. அப்படி ஆவியில வளர்ந்து ஒரு சன் ஆஃப் காடா மாறலாம். ஸோ இதுதான் ஒருவன் மறுபடியும் பிறவா விட்டால்னா நாம் தினம் தினம் பிறக்கலாம். இப்படி ஆவினால. ஸோ நான் ஆவியினால் நிரப்பப்பட்டு, நான் ஆவியானவர் என் மூலியமாகவும் ஸோ பிறர் மூலியமாகவும் நான் ஆவியை கொண்டு என் மேல பேசப்படுகிற எல்லா வார்த்தையுமே ஒரு பான் தான். ஸோ அந்த மாதிரி நீங்க ஒரு செழிப்பா இருப்பீங்கன்னு சொல்லி பேசலாம், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னு சொல்லி பேசலாம், எனக்கு வியாதிகள் இல்லைன்னு சொல்லிட்டு பேசலாம். அது உங்களுக்கும் பேசலாம், பிறரையும் பேசலாம். நீங்க ஆவினால நிரப்பப்பட்டு பேசப்படுகிற எல்லா வார்த்தையுமே ஒரு பான். அந்த பான் வளர டைம் கொடுங்க, நீங்களும் வளருங்க. ஸோ அந்த வார்த்தை நீங்க இன்னைக்கு என்ன சூஸ் பண்ண போறீங்க, இன்னைக்கு நீங்க ஆவியில நிரப்பப்பட்டு என்ன வார்த்தை உங்க மேல டிக்ளேர் பண்ண போறீங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. Share and subscribe this Voice of God channel. Thank you. Thanks for வாட்சிங்.